வணக்கம். குருதேவரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதில் ஒருத்தர் பெரிய நாடக கலைஞர் கிரீஷ் சந்திர கோஷ் அப்படிங்கிறவர். அவர் ஒரு முறை குருதேவரை பார்க்குறதுக்கு வராரு. பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, குருதேவர்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு, நான் நிறைய பாவங்கள் பண்ணுறேன், இந்த தொழிலில் இருக்கிறதுனால நான் குடிக்கிறேன், வேறு சில தவறான செயல்கள் எல்லாம் ஈடுபடுறேன், என்னால் அதை விட முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு குருதேவர்கிட்ட கேட்குறாரு. குருதேவர் சொல்கிறாரு, அதை விட முயற்சி பண்ணு, ஆன்மீகத்துக்கு வா, நல்ல நல்ல வாழ்வியல் முறைக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் என்னால் விட முடியல குருதேவர், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு குருதேவர்கிட்ட பல முறை வந்து சொல்கிறாரு. ஒரு முறை இந்த மாதிரி குருதேவர்கிட்ட சொல்லும்போது பகவான் ஸ்ரீ ramakrishnar என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி நீ தைரியமாக பண்ணுற தப்பெல்லாம் பண்ணு, அந்த தப்பெல்லாம் எனக்கு தத்தம் பண்ணி கொடுத்துரு, அந்த பாவம்னு நீ நினைக்கிற பாரு, அந்த அந்த தப்பெல்லாம் எனக்கு தத்தம் பண்ணி கொடுத்துரு, இந்த பாவம் எல்லாம் என்னுடைய குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு போகட்டும்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாரு. தைரியமாக நீ தப்பு பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. அவரும் இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கணும், பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பாவத்தை அவர் மேலே போட்டுடலாம், இந்த மாதிரி யாருக்கு குரு கிடைக்கும் அப்படின்ட்டு அவரும் சில தடவை 2-3 தடவை நல்லா நிறைய தப்பெல்லாம் பண்ணிவிட்டு அதை இந்த பாவம் குருதேவருக்கு போகட்டும், இந்த பாவம் குருதேவருக்கு போகட்டும்னு சொல்லிடுறாரு. இதே ஒரு 4-5 தடவை அதே மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் அவர்னால முடியல, நம்ம எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இந்த பாவமெல்லாம் குருதேவருக்கு போட்டோம் குருதேவருக்கு போட்டோம்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், இது எவ்வளோ ஒரு மடத்தனம், அவ்வளோ பெரிய மகாத்மா மகான், அவருக்கு இப்படி ஒரு இழுக்க நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாரு குருதேவர்கிட்ட. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த நீங்கள் சொன்ன மாதிரி நானும் அந்த பாவமெல்லாம் உங்களை வந்து சேரட்டும்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு குருதேவர்கிட்ட வந்து காலில் விழுந்து அழுகிறார். அப்போ குருதேவர் சொல்கிறாரு, அப்போ விட்டுரு அப்படிங்கிறாரு. அந்த முறை ரொம்ப வைராகியமாக கிரீஷ் சந்திர கோஷ் தன்னுடைய எல்லா தீய பழக்க வழக்கங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு.
இதில் ஒரு விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனிதர்களை ஒரு அங்குலம், ஒரு இன்ச் அளவு கூட அவங்களுடைய நிலையிலிருந்து மாற்றவே முடியாது எந்த ஒரு மனிதனையுமே. அது தவறு இல்லை, அது அவங்களுடைய கர்மா. ஆனால் குருதேவருடைய வாழ்க்கையில் அவர் ஏகப்பட்ட பேரை மாற்றி எத்தனை ராமகிருஷ்ண மடம், அதில் எத்தனை சன்னியாசிகள், எத்தனை சன்னியாசினிகள், எத்தனை பேரை அவர்னால் மாற்ற முடிஞ்சது. இந்த பெருமை ஸ்ரீ பகவான் ராமகிருஷ்ணரையே சாரும். இந்த விஷயம் உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.